பாரியல் செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாலே செந்தில் குமாரவேலுண்டே
சாமி செந்தில் குமாரவேலுண்டு எனக்கு நானே செந்தில் குமாரவேலுண்டு.
மேவிய ஆறுமுக வேலை எனது போற்றி புகழ்ந்தவார செந்தில் குமாரவேலுண்டே.
பேசலாமா நம்ம அண்ணனோட அண்ணனுக்கு பேசலாமா?
இல்ல அடுப்பு ஆஃப் பண்ணு.
ஏனுங்க சாமி? சாமி
ஆனா அதெல்லாம் அப்புறம் பாக்கலாமா? இல்ல சரசு அடி கொஞ்சம் உரசு
ஏனுங்க ஏனுங்க சாமி? நேத்து மழை பெஞ்சிருந்தா கூட உரசல.
என்று சொல்லி வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சோழாந்தோட்டி வந்து என்ன கூப்பிடுறார்.
ஆமாம் சரி.
ஆமா, எனக்கு சுவாமி, எனக்கு சுவாமியோ,
இதா இருப்பா. ஏனுங்க சுவாமி?
ஏதோ வாரு, ஏதோ இன்னைக்கு தான் வீட்டுல இருக்கிறேன்.
ஆ
இந்த வாரத்துல ஏழு நாளைக்கும் கோயக்கிழமை பூசையில போயிட்டு உழப்பு இப்படியே போயிட்டு இருக்குது.
எனக்கு சுவாமி,
ஏதோ இன்னைக்கு ஒரு நாளைக்கு வீட்டுல இருந்து கொண்டாடி சித்த பேசிக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்
எவனோ நாளை வந்து ஓ ஓன முக்கறேன் சுவாமி
ஆமாம்.
எனக்கு சுவாமி.
சாமிங்கிற சாமியெல்லாம் கோயில போட தம்பி.
தன்னன்னா தன்னன்னா பேசவில்லை என்றுமே தானும் மாமா என்ன உப்பகட்ட தான மாமா.
சாமி தன்னே நானே நன்னா தன்னானே நன்னே நன்னா தன்னே நானே நன்னா தன்னானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஏய் போடி போடி, எவ்வளவு நாளா வந்து இப்படி ஓ ஓன உழவு மலைக்கு முக்கற, போயிட்டு வா போ.
ஏனுங்க சாமி? ஏன் சாமி நீங்க இப்படியே தான் பண்றீங்க?
விளக்கம்பள கணவன் வாங்கி வச்சாப்புல கூப்பிடுற போ.
ஏன் சாமி நீங்க அப்படிங்கிறீங்க இப்படிங்கிறீங்க? அடுப்பை வேற ஆஃப் பண்ண சொல்லிட்டீங்க.
ஆமா
ஆராய்ச்சி வந்தாலும் காப்பி வைக்கிறதுக்கு நீ பத்த வச்சா நடந்த அடுப்பு எப்படி பத்து?
அடி அதை கூட போடி போய் அவனை எவனோ காண கூப்பிடுற, போயிட்டு சீக்கிரம் வா.
இப்படி ஏதான் பண்றீங்க? உங்களை கட்டிக்கவே கூடாது.
கம்மனுங்க அப்பட கட்டிக்குவோம்.
வீட்டுலதான் இருக்கிறாரு.
இப்ப கெட்டவனே
அப்பா யாரது?
ஆத்தா
அப்பா சோழாந்தோட்டி, வா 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 வா.
ஆத்தா எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறியா? எல்லாம் நல்லா இருக்கிறியா?
ஆமா ஆமா ஆமா. ஆத்தா ஆத்தா அப்புறம் எல்லாம் சவிக்கும் தானுங்க.
நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன். எல்லாம் நல்ல முறையா இருக்கிறோமப்பா, ஒரு குறைபாடும் இல்ல.
ஓஹோ அப்படிங்களா?
ஆமா அப்பா.
ஆத்தா இந்த பக்கம் வாங்க.
ஏண்டா வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா கால் இருக்காது.
ஆத்தா
ஐயர் உள்ள.
ஆத்தா
ஏய்
நம்ம நம்ம சரசு வந்து ஆம்பளை கண்டா அவ்வளவு விட மாட்டேன்.
ஆமாம்
ஓ ஓன பல்லளிப்பா போய் வெகு நேரம் ஆகுது, இன்னும் காணமே.
ஆமாம்.
ஏய்
ஏனுங்க சுவாமி?
ஆத்தா
இங்கடி வந்துடுறா அதுக்கு முன்னால
சோழாந்தோட்டி வந்துக்கிறான் சாமி.
சோழாந்தோட்டியா அபிஷ்டு இந்த ஓடி.
ஆமாங்க சுவாமி.
ஏய் இங்க போ.
அவன் பாருங்க, ஆள் வெளி இருந்தாலும் கோடு உள்ள இருக்குது.
ஏண்டே ஜலங்குண்டா ஜலங்குண்டா ஜலங்குண்டா
சுவாமி
தள்ளிடுறாம்பே வெளியில விடாம்பே தள்ளிடுறாம்பி.
ஏன் சாமி
அபிஷ்டு அபிஷ்டு இடத்த கழுவி விடு, இடத்த கழுவி விடு, கழுவி விடு, கழுவி விடு, தள்ளிடுறா.
ஏன் சாமி தொட்டுட்டீங்களே? சாமி தொட்டுட்டீங்க, ஊத்திட்டா.
ஏன் சாமி நீங்க வந்து
கொங்கப்பாறையன் கோளாறு கட்டிக்காரன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அது போல ஆத்துக்குள்ள வர்றேன், வீட்டுக்குள்ள எட்டி பாக்குறேன், கால எடுத்து வைக்கிறேன், கால கதுக்கு நோட்டி போடுவது ராஸ்கல்.
ஆ ஏன்
ஐயர் வந்து தேங்காய் மட்டுமில்லை காலையும் வெட்டுவார்.
ஆமா அவன் தான்
ஆமா
வாங்க.
அவன் தான் தலை மட்டுமே
ஏ
சுவாமி ஆத்தா ஆத்தா கோட்டு ரெண்டு படம் பேசலாம்னு இருந்தேன், அதுக்குள்ள போச்சு.
பார்த்து நடந்துக்கோ. போய் ஆனா அங்க ரெண்டு பேரும் சத்தம் இங்க போ.
ஆத்தால கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஓர கடையை போட்டு முதிப்பு பாத்துக்கா.
ஏ எப்பவுமே ஆத்தா வந்தா
நான் பேசுறக்குள்ள வந்துட்டு.
ஐயரு கோயில் புது உண்டாரு நினைச்சுக்காத.
ஆமா, உள்ள அருவாள் இருக்குது, சாட்டை இருக்குது, சகல வேலையும் இருக்குது.
போகாம வந்தா எல்லா வேலையும் நடக்கு, எல்லா வேலையும் நடக்கும் பாத்துக்கா. இப்ப யார கூப்பிடுறது?
சுவாமி ஏன் சாமி ஒரு வீட்டுக்கு வந்து மனுஷன் வந்தா
இப்ப யார கூப்பிடுறது?
ஆமா,
வாணி கேட்கணும், ஏதோ வாசப்படையில இடம் கொடுத்து உட்கார வைக்கணும்.
ஆனா அங்க போகிறல
மறுபடியும் உள்ள வரான் பாரு.
அதனால ஆத்தா வந்தா உடனே வந்து வைப்பாங்க காப்பி தண்ணி.
இடத்த. ஓஹோ, நீ எல்லா வேலையும் பண்ணுவீடா.
அது தண்ணி ஊத்தியாச்சு, வேலை முடிஞ்சு.
ஆமா ஆமா. அப்புறம் சாமி ஏன் சாமி வராதுக்கு முன்ன ஏன் இப்படி விரட்டுறீங்க?
அந்த போங்கிறால அப்புறம்
ஏனுங்காத்தா உங்க ஐயனுக்கு எப்ப பார்த்தா சந்தாக்கு பூத்தி
அவ இப்படியே.
இன்னைக்கு தான் வீட்டுல இருக்கிறேன், இன்னைக்கு தான் வீட்டுல இருக்கிறேன்.
ஆமா,
ஏதோ கொஞ்ச நேரம் பொண்டாட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு முடிச்சுட்டு இருக்கலாம். எல்லாம் வந்து
நீ வந்து போட்டு
என்னமோ
ஓடி உள்ளாண்ட ஓட வெளியே. நானே
டென்ஷன்ல இருக்கிற.
அவ சோழம் வாட்டி இருந்தாலும் பரவாயில்ல.
சாமி. ஆ சாமி நரசிம்மையருக்கு சாமி கிருஷ்ணமையருக்கு பணிவான வணக்கமுங்க.
ஏனப்பா என்ன ஜோலி? நரசிம்ம ஐயர் மகன் கிருஷ்ணமையர்
மைய மகன். ஆமாங்க.
அண்ணே
பணிவான வணக்கம்.
இங்க பேச பேச சொல்ற வீட்டுக்காரர்
ஏன் சாமி
ஆத்தால பேர் சொல்லியாச்சு.
இல்ல ஓடி
நான் எங்க பேர் சொன்னேன்? உங்க பேர் சொல்ல, உங்க அப்பா பேர் சொல்லிட்டு.
போடி உள்ளாக்குள்ள
ஆத்தா
போட வழிய போத்தல வரதாயோ சொல்லுவாங்க வேற பழமொழி. அது போல நரசிம்ம ஐயர் மகன் கிறிஸ்துவ
இருங்க.
ஏடா
சுவாமி சொல்லணும்.
சுவாமி சொல்றான்.
ஓஹோ அப்படிங்களா? சரி சரி. ஏன் ஏனுங்க என்ன ஏனுங்க கேட்கிற?
என்ன அப்புறம்
ஆ சரி. ஏனுங்க சாமி? சாமி பொண்ணு உலக நாட்டுலங்க.
தெற்க தெருவு தேரோடு வீதியில வாழக்கூடிய சுவாமிகளுக்கு வணக்கம் அப்படிங்கிற மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
ஆமாங்க, அது அப்படியே சொல்லிட்டுங்க சுவாமி.
மங்களம் உண்டாகலை.
சாமி பொண்ணு நாட்டுல குருடைய அசமாங்க நம்மளை கையாடு கூட்டிட்டு வர சொன்னாங்க.
போய் அப்படியோ தம்பி என்ன ஜோலியோ?
ஆமா ஆமாங்க சாமி, அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க.
பெரிய இடம் பெரிய ஆதிக்கம்.
ஆமாங்க, அங்க வந்து கேட்டுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எதுக்கு வரச்சானு தெரியலங்க.
ம் சாமி என்னமா பார்க்கணும்?
ஓய் யார் யாரை அணைவோ?
ஆமா இல்லைங்க, என்ன பஞ்சாங்க பார்க்கணும், தோசை பார்க்கணும் பேசிட்டு இருந்தாங்க.
ஓ பேஸ் பேஸ் பேஸ். ஓ ஜோசிய பார்க்கணும்னாங்களா?
ஆமா, கவுண்டர் கவனிச்சு பேசிட்டு இருந்தாங்க.
சரி சரி. அப்படியா?
ஆமாங்க
சரி, ஜோசியக்காரன் வர சொன்னாங்க.
ஆமாங்க.
எங்க ஓட அம்பி இங்க வராதிர உள்ள சொல்லு.
ஏன் சாமி?
ருக்கு சரசு உண்டா கன்னிவாடிய
ஏனுங்க சாமி? ஏன் சாமி தண்ணி வாடிங்களா? அது மூணு பக்கத்துல தானே இருக்குதுங்க. முந்தா நாள் கூட்டிட்டு போறேன்னு விட்டு போட்டு போயிட்டீங்களா?
உண்டா ஒடிமட்டைய உண்டா வள்ளிப்பெரம்பு.
இந்தாங்க சுவாமி. சாமி இந்த ஒயர் கூடையில எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன், பத்திரமா எடுத்துட்டு போயிட்டு இந்த கோடை திருப்பி கொண்டுட்டு வாங்க.
அப்படியா?
ஆமா சாமி, மறந்தாப்புல வந்துடாதீங்க சுவாமி.
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். அடியே காலம் கெட்டு கிடக்குது. நான் போயிட்டு வர வரைக்கும் நீ வீட்டுல தனியா இருக்க வேண்டாம்.
சாமி சாமி நான் ஒண்ணும் பண்ணலீங்க சாமி, தனியா இல்லைங்க.
தனியா வீட்டுல இருக்க வேண்டாம்.
வீட்டை பூட்டிட்டு வெளியே துணியில் படுத்துக்கிறேன்.
அப்பா
ஓ வந்துட்டேன் புலக்கண்ணு.
அப்பா அம்மாவை நான் பாத்துக்கிறேன்.
வாடா வாடா ஜாமி, நாமத்த மகனே கருப்பிடித்தலையா ஜாமி வா.
அப்பா எப்ப நீ வெளி போனாலுமே அம்மா கம்பி நீட்டிடுவா வெளியில
எங்க யாருக்கிட்ட எதுக்குடா வெளியே போறா?
தெரியாதப்போ. அதனால வெளிச்சம் இருக்க வந்துரு. ஆமா
நான் போயிட்டு வர வரைக்கும் நீ அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ.
ஆமா, கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன்.
நம்ம வீட்டுக்கு யார் வராங்க அப்படி?
அப்பா ஆமாப்பா சொன்னா அவைதானப்பா மேஸ்கார்
எவியா அவங்க இந்த வேலையும் பண்றாங்களா?
அவி சாப்பாடு என்ன செய்யறது கேட்க வந்தாங்க.
என்ன சாப்பாடு செய்ய அபி விட்டு கேட்கணும்.
ஏனுங்க சாமி? நம்ம வீட்டுல வந்துங்க சாமி பொங்கல் வைக்கிறதுக்கு கேட்டுட்டு போனாங்க.
அப்படியோ?
அம்மனுக்கு சுவாமி மாத்தி சொல்றான் பையன்.
ஏடா
ஏப்பா ஆ நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி பரவாயில்ல, நீ பத்திரமா பாத்துக்க அம்மாளே. நம்ம வீட்டு வர்றேன்.
ஆ சரி அப்பா.
ஐயா ஆமா ஏன் சாமி
ஆ அப்பா வரும்போது ஏச்சு வாங்கிட்டு வாப்பா.
லேசு
லேசு.
ம்
ஓ என்ன பள்ளிக்கிறம் போல அப்படின்னு லேசி மாட்டார் ராஸ்கோல்.
அப்பா அப்புறம் சுக்கு முட்டாய் வாங்கிட்டு வாப்பா,
அது நல்லா இருக்கிறது இல்ல இப்போ.
அப்புறம் வேற என்ன வேணும்?
கடுக்க மிட்டாய் வாங்கிட்டு வாப்பா, அப்பா கச்சி முச்சா வாங்கிட்டு வாப்பா, அந்த மிச்சரப்பா.
அப்புறம் வேற என்ன வேணும்? அஜமுஜாவா? ஓஹோ, எல்லாம் வாங்கிக்கலாம் போடுற, வாங்கிட்டு வரேன், போயிட்டு வர்றேன் அப்படி என்ன சொல்லு.
ஆமா
அப்ப ஜோசியர் தானே சாமி எங்க என்னும் வந்தோம்.
அடடே வேலையிலே.